மூணாரில் 1 கிலோவுக்கும் அதிகமான கஞ்சா கையில் வைத்திருந்த இளைஞரை காவலர்கள் கைது செய்தனர். மூணார் MG நகரை சேர்ந்த ஆனந்த் சித்தன் தான் கைது செய்யப்பட்டது. கஞ்சா விற்பனை செய்து கிடைத்த 28,820 ரூபாயும் இவருடைய கையிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்டது. மூணார் MG நகரில் தான் 1 கிலோவுக்கும் அதிகமான கஞ்சா கையில் வைத்திருந்த இளைஞரை காவலர்கள் கைது செய்தனர். MG நகர் பகுதியைச் சேர்ந்த ஆனந்த் சித்தன் தான் கைது செய்யப்பட்டது. கஞ்சா விற்பனை நடத்திய 28,820 ரூபாயும் காவலர்கள் பிடித்தெடுத்தனர். மூணார் CI Rajan K அரண்மனைக்கு கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து இவரை காவலர்கள் கண்காணித்து வந்தனர். தொடர்ந்து இந்த நபரை பிடித்து விசாரணை செய்தபோது இவருடைய வீட்டிலிருந்து கஞ்சா பிடிபட்டது.
നമുക്ക് മൂന്നാർ പോലീസ് സ്റ്റേഷനിൽ ലഭിച്ച രഹസ്യവിവരത്തിന്റെ അടിസ്ഥാനത്തിൽ ഇന്ന് മൂന്നാർ MG കോളനിയിൽ താമസിക്കുന്ന ആനന്ദ് സിദ്ധൻ എന്നയാളുടെ വീട്ടിൽ പോലീസ് സാക്ഷികളുടെ സാന്നിധ്യത്തിൽ സെർച്ച് നടത്തി. അവിടെ നിന്ന് 1 കിലോയും 154 ഗ്രാം കഞ്ചാവ് കണ്ടെടുത്തിട്ടുണ്ട്. അതിലേക്ക് പോലീസ് കൂടാതെ ബാക്കി അത് കഞ്ചാവ് വിറ്റ പണം, ഈ തൂക്കാൻ ഉപയോഗിച്ച ത്രാസുകൾ മുതലായ സാധനങ്ങൾ കണ്ടെടുത്തിട്ടുണ്ട്. അപ്പോൾ അതിലേക്ക് പോലീസ് കേസെടുത്ത് അന്വേഷണം നടത്തി വരുന്നതാണ്. കൂടുതൽ വിവരങ്ങൾ ഇപ്പോൾ അന്വേഷണത്തിൽ കൂടുതൽ അന്വേഷണം നടത്തുന്ന മുറയ്ക്ക് മാത്രമേ കൂടുതലായിട്ടുള്ള വിവരങ്ങൾ ലഭിക്കുകയുള്ളൂ. കേസ് എടുത്ത് അന്വേഷണം നടത്തും.
விசாரணை செய்ததில் இந்த நபருக்கு தமிழ்நாட்டிலிருந்து கஞ்சா கிடைத்ததாக காவலர்கள் தெரிவித்தனர். கூடுதல் விசாரணைகளுக்கு பின்பு கஞ்சாவின் உறைவிடம் கண்டுபிடிக்க முடியும் என்றும் காவலர்கள் தெரிவித்தனர். SI MK Nisar, Vanitha ASI Lekha S, CPO Dhoni Chacko, Hilal, Manikandan, Ramesh போன்ற அதிகாரிகளும் உடனிருந்தனர். News bureau, Munnar.